நம்ம இன்றைக்கி vengaya sambar செய்ய போகிறோம். இந்த sambar வந்து நம்ம வீட்டில் ரெகுலராக செய்கிற மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக இருக்கும். இது வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம தட்டி போட்டு தண்ணியிலேயே வேக வச்சு செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்றைக்கி vengaya sambar செய்ய போகிறோம். vengaya sambar செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, பாசிப்பருப்பு ஃபிஃப்டி கிராம்ஸு, துவரம்பருப்பு ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்திருக்கேன், வெங்காயம் நூறு கிராம் எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம், தக்காளி ரெண்டு. இப்போ வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. இப்போ வந்து இந்த sambar பொடி வந்து நம்மகிட்ட என்ன sambar பொடி நம்ம ஓனாக ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ண sambar பொடி வச்சுருக்கேன். இன்னொன்று சக்தி மசாலா ஏதாவது sambar பொடி, அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஆயில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, பெருங்காயம். இதுதான் வந்து தேவையான பொருட்கள். இப்போ என்ன பண்ண போகிறோம்னு, இது வந்து பாசிப்பருப்பையும் துவரம் பருப்பையும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம சோக் பண்ணி வைக்கணும். சோக் பண்ணி வச்சுட்டு தக்காளி இந்த மூணு துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, தக்காளி இந்த மூணையும் போட்டு இப்போ நம்ம வேக வச்சு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கிறேன். அது கூட வந்து இப்போ தக்காளியும் நம்ம கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். எல்லா தக்காளியும் நம்ம இப்போ கட் பண்ணி இதையும் போட்டு வேக வைக்கணும். ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. கூட வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் லைட்டாக ஒரு கீரல் பண்ணி போட்டுக்கோங்க. இது இல்லாமல் இது கூடயே வந்து என்னென்னா பெருங்காயம் பெருங்காயம் ஆட் ஆட் பண்ணி போட்டுக்கிறோம் நம்ம. இந்த இதை எல்லாத்தையுமே போட்டு போனால் நம்ம பாயில் பண்ணிடுறோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா சீக்கிரமாக நம்ம செய்ய போகிறோம் இந்த sambar. வித்தின் டென் மினிட்ஸில் குக் ஆயிடும். இதை வந்து இப்போ வெயிட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு டூ ரெண்டு விசில் இருந்தாவே போதும். இப்போ நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதை தாளிச்சிக்கலாம். பருப்பு வெந்துருச்சு. இந்த மாதிரி தக்காளி எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். நான் வந்து மஞ்சத்தூள் வந்து சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒரு ஒரு கல கரண்டிலேயே போட்டு இப்படி இந்த மாதிரி மசிச்சு விட்டுருங்க. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுடலாம். இப்போ sambar செய்ய போகிறோம். sambar செய்யறதுக்கு ஆயில் ஃபஸ்ட்டு ஊற்றிடுறோம். ஆயில் ஊற்றிட்டு ஆயில் வந்து காஞ்சதுக்கப்புறம் கடுகு கடுகு பொரிஞ்சோனையும் கடலப்பருப்பு கடலப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க போதும். இது கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம். இப்போது வெங்காயம் இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். இந்த வெங்காயம் வந்து என்னென்னா நல்லா வதங்கணும். இது வந்து வெங்காய சாம்பாருங்கிறதுனால நல்லா வதங்கிட்டு தண்ணியில் தான் வந்து இதை வந்து கொதிக்கணும், தண்ணியிலேயே வேகணும். அதுதான் வந்து இந்த சாம்பாரோட ஸ்பெஷாலிட்டி.
இது வதங்கினதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா ஒரு அரை வேக்காடு அரை வெ வெந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். தண்ணி ஊற்றிட்டு sambar பொடியெல்லாம் போட்டுக்கணும். இதை வந்து தட்டணும். இது மாதிரி வெந்துட்டு இருக்கிறப்போ எல்லாத்திட்டையும் மத்து இருக்கும். மத்து வச்சுட்டு நீங்கள் இப்படி தட்டி விடுங்க. இந்த sambar வந்து வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா சின்ன வெங்காயங்கிறதுனால தேவைப்படுறவங்க சின்ன வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் வந்து பெரு வெங்காயம் கூட போட்டுக்கலாம். நல்ல கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. சட்டி மண் சட்டி வச்சாலும் நம்ம ஓகே, மண் சட்டியில் கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக இந்த sambar வந்து தண்ணியிலேயே வேகணும், அதனால தண்ணி ஊற்றிடுறோம். இப்போ இது கூட sambar பொடி ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிறத போடுறோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கணும். அதாவது என்ன, தண்ணியில் வேகணும். sambar வந்து தண்ணியில் வேகிறது தான் இதனோட இது. அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். இப்போ வெங்காயம் சா வெங்காயம் வந்து நல்லா இதாகிடுச்சு, தண்ணியிலே வெந்துடுச்சு. இப்போ வந்து ஆல்ரெடி நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற இந்த தக்காளி, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு இதை மூணு போட்டு வச்சுருக்கோம். இதை வந்து இதுக்குள்ளே அப்படி ஊற்றிடலாம். இந்த sambar வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதே மாதிரி என்னென்னா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேவைன்னா தோ idli, dosa, sambar, இது சப்பாத்தி எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இதையே. இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். செக் பண்ணிக்கோங்க. sambar ஆல்ரெடி வந்து வெங்காயம் வெந்துருச்சு, பருப்பு எல்லாமே வெந்துருச்சு. இந்த மசாலா மட்டும், sambar பொடி இந்த மசாலா மட்டும் ஏறணும். அதனால இப்போ ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். sambar நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொத்தமல்லி இருந்துச்சுன்னா தூவிக்கோங்க. இருந்ததுன்னா நம்ம எடுத்துக்கலாம், இல்லைனாலும் ஒன்றும் இது இல்லை. சுவையான vengaya sambar ரெடி. இந்த vengaya sambar கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.